நம்ம பார்க்குற சைட் பார்த்தீங்கன்னா ஆவடி சோராஞ்சேரியில் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. மொத்தம் இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏக்கர் ப்ராஜெக்ட்டு. 15 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். மீதி 12 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா லேஅவுட்டாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் அப்படிங்க பார்க்கலாம். சிமெண்ட் ரோடு 40 ஃபீட் ரோட்டில் நம்ம நிற்கிறோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நடப்பாதை விட்டுருக்கோம். நம்ம சைட்டில் 30 ஃபீட் ரோடு இருக்குது, 40 ஃபீட் ரோடு இருக்குது. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா 23 ஃபீட் ரோடு இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2700 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம சைட்டுக்குள்ளே இருக்குது. மொத்தம் 181 ஃப்ளாட் இருக்குது மொத்தம். அதில் பார்த்தீங்கன்னா 150 ஃப்ளாட்டு புக்கிங் ஆகிடுச்சு. 100 ஃப்ளாட்டு கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சுங்க. நம்ம சைட் லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகுது. 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 150 ஃப்ளாட்டு புக்கிங் ஆயிருக்கு. 100 ஃப்ளாட் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 30 ஃப்ளாட்டு தான் வேக்கன்ட் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு 40 ஃபீட் ரோடு, இது பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடில் இருக்கும். ரோடு பாருங்கள். நம்ம சைட்டு தான் மங்கல்யா சிட்டி. நம்ம மங்கல்யா சிட்டியில் இது வந்து ஆவடியில் 7வது ப்ராஜெக்ட். 6 ப்ராஜெக்ட்டு சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். 7வது ப்ராஜெக்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு 4 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். 6 மாதத்துக்குள்ளே ஒரு ஃப்ளாட்டு கூட இருக்காது, எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்களது ஓன் ப்ராஜெக்ட். ஓன் ப்ராஜெக்ட்ன்றதுனால ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். இது ஆடி மாதன்றதுனால இன்னும் ரேட்டு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 3500 ரூபா போயிட்டு இருக்கு மார்க்கெட் ரேட்டு. ஆனால் நாங்கள் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3850, 3950. இந்த ஏரியாவில் சரௌண்டிங்கில் யாராலையும் கொடுக்க முடியாது. 2850, 2950 இதுதான் ரேட், ஒரிஜினல் ரேட்டு நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் ரேட்டு. லோன் வேணுன்னா 80 to 90% loan பண்ணி தரேங்க. நீங்கள் கையில் ஒரு 3 லட்ச ரூபா இருந்தாலே போதும். ஒரு 3 லட்சம் 4 லட்சம் இருந்தாலே போதும். உங்களுக்கான ஒரு ஃப்ளாட்டு நம்ம சைட்டுக்குள்ளே கண்டிப்பாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு என்ன எனி டவுட் இருந்தால் இந்த நம்பரில் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் நான் ஃபோன் பண்ணுங்க, டவுட்டு கேளுங்க. சைட்டு வந்து சைட் விசிட் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியோட வர மாதிரினா கேப் வேணுன்னா கேப் நம்ம கம்பெனிலேருந்தே கொடுக்குறோம். சரிங்களா? நான் கம்பெனியோட டைரக்டர் அசோக். நீங்கள் எதுவாக இருந்தாலும் என் டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.